ஹை ஹலோ வணக்கம் நண்பர்களே. கர்ப்பமுற்றவர்கள் சுகப்பிரசவம் அடையவும் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைகள் நலமா பிரசவிக்கவும் பேச்சியம்மனுடைய அருள் தேவை என கருதப்படுவதால பேச்சியம்மனை வணங்கி வேண்டுதல்களை செய்றாங்க. இதுக்கு ஒரு கிராமிய கதையும் சொல்லப்படுது. ஒரு காலத்துல பாண்டிய நாட்டை சேர்ந்த வல்லராஜா என்னும் பெயர் கொண்ட ஒரு மன்னன் இருந்தான். அவனுடைய ஆட்சியில எல்லோரையும் கொடுமைப்படுத்தி வந்தான். மக்களுக்கு மட்டுமல்ல, ரிஷி முனிவர்களுக்கும் அவனால பெரும் தொல்லைகள் ஏற்பட்டது. அவன் ராட்சசர்களையும் அசுரர்களையும் தன்னுடைய கையில் வைத்திருந்தான். அதனால அவனை யாராலும் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அதே நேரத்தில் அவனுக்கு துணையாக இருந்த அரக்கர்களும் அசுரர்களும் தம்மை பாதுகாத்துக் கொள்ள பெரியாச்சி அம்மனை துதித்து வந்தாங்க. அப்படி வாழ்ந்து கொண்டு கொடுங்கோல் ஆட்சியை நடத்தி வந்தவன் ஒரு முறை ஒரு முனிவர் மூலம் ஒரு சாபத்தை பெற்றான். அவனுக்கு பிறக்க இருந்த குழந்தை பிரசவமானதும் அந்த குழந்தையின் உடல் உடனே பூமியை தொட்டுவிட்டால் அவன் அழிந்து விடுவான், அவனுடைய நாடும் அழிந்துவிடும். மேலும் அவனது குழந்தையே அவனுக்கு மரணத்தை ஏற்படுத்தி தரும். மாறா அது பூமியை தொடாம ஒரு நாள் இருந்து விட்டால் அதுக்கு பிறகு ஒன்றுமாகாது. அந்த மன்னனுக்கு வெகுகாலம் குழந்தை பாக்கியமே இல்லாம இருந்தது. ஒருமுறை மனைவி கர்ப்பவதி ஆனாள். பிறக்கும் குழந்தை பூமியை உடனே தொட்டுவிட்டால் தனக்கு மரணம் சம்பவிக்கும் என்றாலும் அந்த சாபம் தோல்வி அடைந்து விட்டால் அதற்கு பிறகு தனக்கு ஆபத்து கிடையாது என்பதை தெரிந்து வைத்திருந்தான் அந்த வல்லராஜா என்னும் மன்னன். ஆனால் அவன் அழிய வேண்டும் என்ற விதி இருந்ததால அசுரர்களையும் அரக்கர்களையும் அடக்கி வைத்திருந்த பெரியாச்சி அம்மன் அவனுடைய நாட்டில் ஒரு வயோதிக பெண்மணி உருவில் வலம் வந்து கொண்டிருந்தாள். அந்த காலங்களில் கட்டில்கள் கிடையாது, சொகுசான மெத்தை போன்றவையும் கிடையாது. பிரசவ வேளை வந்ததும் வீடுகளின் மூலைகள் அவங்கள தனியா இருக்க சொல்வாங்க. தரையில பாயின் மீதுதான் இருந்து பிரசவிப்பாங்களாம். அதனால பிரசவம் பார்க்க என்று அனுபவம் மிகுந்த வயதான ஆட்சிகளை கர்ப்பிணிகளுக்கு துணையா இருக்க வைப்பாங்க. அரசன் தன்னுடைய படையினரை அனைத்து இடத்திற்கும் அனுப்பி மனைவிக்கு பிரசவம் பார்க்க ஒரு துணையை தேடினான். ஆனா யாரும் அவனுக்கு உதவ முன்வரவில்லை. ராணிக்கு பிரசவ வலியும் வந்துவிட்டது. பிறக்கும் குழந்தையும் நலமா இருக்க வேண்டும், அதே நேரத்துல தானும் அழியாம இருக்க வேண்டும் என்ற கவலை அடைந்த மன்னன் உடனடியாக கிளம்பி தானே ஊருக்குள் சென்று நல்ல ஒரு ஆட்சியை பிரசவத்திற்காக தேடிக்கொண்டிருந்தான். அப்போது மன்னனுடைய முன்னால ஒரு வயதான பெண்மணியின் உருவிலிருந்த பெரியாச்சி அம்மன் தென்பட்டார். பெரியாச்சி அம்மன் ஒரு தெய்வ பிறவி என்பதை அறியாம அவளுடைய உதவியை மன்னன் நாடினான். பெரியாச்சி அம்மனும் அவனது மனைவிக்கு பிரசவம் பார்த்து அவன் குழந்தையின் உடல் முதலில் பூமியில் படாமல் பார்த்துக் கொள்வதாக கூறிவிட்டு அவனிடம் ஒரு நிபந்தனையும் போட்டாள். அந்த நிபந்தனையின்படி அவள் அவனுக்கு பிறக்கும் குழந்தையின் உடல் பூமியில் படாமல் வைத்துக் கொண்டிருந்தால் அவளுக்கு ஏராளமான பொருட்களை தருவதாக உறுதியளித்தான். குழந்தை பிறந்தது. மன்னனின் மனைவியின் அருகிலேயே அமர்ந்து கொண்டிருந்த பெரியாச்சி அம்மனும் குழந்தையை தன்னுடைய கையில் ஏந்தி கொண்டு அமர்ந்திருந்தாள். காலக்கெடு முடிந்ததும் அரசன் வந்த அந்த குழந்தையை தன் மனைவியிடம் கொடுக்குமாறு கேட்டான். ஆனால் பெரியாச்சி அம்மனோ குழந்தையை தன் கையிலேயே வைத்துக் கொண்டு முதலில் எனக்கு தர வேண்டிய பொருட்களை கொண்டு வருமாறு கூறினாள். ஆணவம் பிடித்த மன்னனோ ஒரு வயதான பெண்மணியினால் தன்னை என்ன செய்ய முடியும் என இருமாப்பு கொண்டு அவளுக்கு கூறியபடி ஒன்றும் தர முடியாது எனவும் குழந்தையை கொடுக்காவிடில் உன்னை கொன்று விடுவேன் என கோபமாக கூறிய வண்ணம் உருவிய வாளுடன் பெரியாச்சியின் அருகில் சென்றான். அவ்வளவுதான். ஆத்திரமடைந்த பெரியாச்சி நான்கு கைகளுடன் கோரமான உருவை கொண்டு பயங்கரமான கண்களுடன் தன் சுய உருவை காட்டியபடி அங்கு அமர்ந்தாள். ஒரு கையில் குழந்தையை உயர்த்தி பிடித்தாள். இன்னொரு கையினால் மன்னனின் மனைவியை தூக்கி தன் தொடை மீது வைத்துக் கொண்டு அவள் வயிற்றை கிழித்து அவள் உடலின் உட்பாகங்களை கடித்து தின்றாள். அதற்கிடையில் தன் அருகில் உருவிய வாளுடன் வந்த மன்னனை தன் காலடியில் தள்ளி அழுத்திக் கொன்றாள். அவன் படையினரை அவளது அடிமைகளான அசுரர்கள் துரத்தி கொன்றார்கள். இப்படியாக கொடுங்கோல் மன்னனின் கதையை அவன் வம்சத்தோடு முடித்ததும் ஆக்ரோஷமாக நின்ற அவளை கைகூப்பி வணங்கி நின்ற மக்கள் அவள் கோபத்தை தணித்துக் கொண்டு தம்மை காப்பாற்றி அருளுமாறு வேண்டிக் கொள்ள அவளும் கோபம் தணிந்து தன்னை பற்றிய உண்மையை கூறினாள். தானே காளியின் அவதாரம் எனவும் இனி தன்னை துதித்து வணங்கி வந்தால் தான் குடிகொள்ளும் ஊரை காப்பேன் எனவும் அவரவர் வீடுகளில் உள்ள கர்ப்பிணிகளுக்கு சுகப்பிரசவம் ஆகவும் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் நன்கு வளரவும் நான் உதவுவேன் என்றும் அவர்களுடைய குழந்தைகளுக்கு தானே பாதுகாவலராக இருப்பேன் எனவும் உறுதி கூறினாள். இப்படியாக தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டவள் பல கிராமங்களில் கிராம தேவதையாகவும் நகரங்களில் நகர மக்கள் வணங்கும் பேச்சி அல்லது பெரியாச்சி அம்மனாகவும் விளங்கி வருகிறாள். அவள் ஆடி மாதத்தில் பெருமளவு ஆராதிக்கப்படுகிறாள். கர்ப்பிணிகளை அவள் ஆலயத்தில் அழைத்து சென்று அவள் ஆசிகளை வேண்டுகிறார்கள். குழந்தை பிறந்ததும் தொட்டில் போட்டு பெயர் வைக்கும் முன்னர் முதலில் அவள் சன்னதிக்கு எடுத்து சென்று குழந்தையை அவள் சன்னதியில் கிடத்திய பிறகு வீட்டிற்கு எடுத்து வந்து மற்ற சடங்குகளை செய்கிறார்கள். பெண் குழந்தைகளுக்கு காது குத்துதல் மற்றும் மொட்டை போடுதல் போன்ற சடங்குகளையும் அவளை வேண்டிக் கொண்டு அவள் ஆலயத்தில் செய்கிறார்கள். அவளை சிலர் மாரியம்மனின் அவதாரமாகவும் பார்க்கிறார்கள். கிராமப்புறங்களில் உள்ள அவளது சில ஆலயங்களில் அவளுக்கு மிருகபலிகள் தரப்படுது. ஆனா நகர்ப்புற ஆலயங்களில் சுத்த சைவ பிரசாதங்களையே படைக்கின்றனர்.